அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த வீடியோவில் அரசியலமைப்பு சட்டங்கள், சட்ட திருத்தங்கள், அதிலிருந்து அடிக்கடி T N P S C எக்ஸாமில் கேட்கக்கூடிய வினாக்கள், எந்த வருடம் எந்த தேர்வு என்பது நான் சைடில் குறிப்பிட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்த்து பயன்படுங்க. மேலும் இதை மாதிரி மாடல் கொஷின்ஸ் நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய தயாரிப்பு மிகவும் முழுமையானதாக இருக்கும். வரக்கூடிய உங்களுடைய தேர்வில் எந்த மாதிரிலாம் வினாக்கள் எழுப்புவாங்கங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் அதற்கு தகுந்தாற்போல் தயாரிக்கலாம். வாங்க இந்த வீடியோவில் அரசியலமைப்பு சட்டங்கள் எவ்வாறெல்லாம் வினாக்களில் வந்திருக்கு, எந்த வினாக்கள் அடிக்கடி வந்திருக்கு என்பதை பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு உருவாக்கும் வரைவு குழுக்கள் பாராளுமன்ற முறை நிர்வகிக்க கொடுங்கோலாட்சி அளிப்பதற்கு வாய்ப்புகளை அளிக்கிறது என்று கூறியவர் ஹச் ஜே லாஸ்கி. இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. விடை நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இந்திய அரசியலமைப்பு சபையின் பிராந்திய அரசியலமைப்பு கமிட்டி தலைவராக இருந்தவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். இந்திய அரசியலமைப்பு முதல் முறையாக ஒரு சமூக ஆணம ஆவணமாகும் என்று கூறியவர் கிரன்வில் ஆஸ்டின். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பொறுப்பேற்றவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். வினாயன் ஆறு, கீழ்கண்டவற்றில் எவர் வரைவு குழுவில் உறுப்பினராக இடம்பெறவில்லை? பட்டாபி சீதாராமையா. இப்போ இடம்பெற்றவர் கே எம் முன்சி, அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர், கிருஷ்ணமாச்சாரி. சட்டங்களின் உயிர் என்ற நூல் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாய ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு. இந்த அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. கீழ்காண்பனவற்றுள் எது சட்டத்தின் கட்சி கிடையாது? நீதி, சமத்துவம். அப்போ எதெல்லாம் அதோட கட்சின்னு பாருங்கள். இயற்கை நீதி, நியாயமான செயற்பாடு, சமமாக நடத்தப்படும் ஒவ்வொருவரும் சூழல். இந்திய அரசியலமைப்பு இயற்றப்படுவதற்கு எத்தனை ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளப்பட்டன? இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினேழு நாட்கள். அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றுவதற்கு அரசியலமைப்பு நிர்ணய சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட கால அளவு இரண்டு வருடங்கள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள். அடுத்த வினா, பன்னிரெண்டாவது வினா. இதில் சரியான விடை சி, ஒன்று மற்றும் இரண்டு சரியே. ஒன்றாவது, அரசியலமைப்பு சட்டம் என்பது சட்டமன்றங்களால் உருவாக்கப்படுவதல்ல, மாறாக அம்மன்றங்களான ஆதார மூலமாகும். வரன்முறைப்படுத்தப்பட்ட அரசாங்கம் என்பதன் மீதான நம்பிக்கை அரசியலமைப்பு சட்டத்திலிருந்தே முகிழ்த்தெழுகிறது. மேற்கண்ட கூற்றுகள் சரியானது இரண்டும். பதிமூன்றாவது வினா, இந்திய அரசியலமைப்பு பற்றி கீழ்கண்டவற்றுள் எது உண்மை? சரியானவை நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சட்டமாக்கப்பட்டது. அடுத்த வினா, அரசியல் நிர்ணய சபையின் வரைவு குழு தலைவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். பொறுத்துக. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் இந்தியாவின் பாராளுமன்ற இடது கொள்கை குறிப்பிடுவது டேஸ். இது காலனித்துவத்திற்கு பிந்தைய சமூக பொருளாதார மற்றும் அரசியல் வடிவமைப்பின் சித்தாந்தம். சரியான விடை திருத்தல்வம் திருத்தல்வாதம். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை முதல் கூட்டத்தின் தற்காலிக தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. இந்திய அரசியலமைப்பில் குறிப்பிட்டுள்ள இந்தியாவின் பெயர் யாது? இந்தியா மற்றும் பாரதம். இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யார்? Doctor B R Ambedkar. இந்திய அரசியலமைப்பு உருவாக்க வரைவு குழு எடுத்துக்கொண்ட காலம் இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள். Repeated question. குடியரசு என்ற பதம் முதன் முதலில் சொல்லப்பட்ட இடம் ரோம். சட்டமியற்றும் அதிகார ஒப்படைப்பும் நிர்வாக தீர்ப்பாயங்களும் புதிய சர்வாதிகாரத்தின் வெளிப்பாடு என்று கூறியவர் யார்? லார்ட் ஹிவால்ட். இருபத்தி மூன்றாவது வினா. சரியான விடை டி. ஏ மற்றும் ஆர் என்பது சரி. ஆர் என்பது ஏயின் சரியான விளக்கம் அல்ல. சரியானது எதுன்னு பார்க்கலாம். ஏ என்பது சட்டத்தின் ஆட்சி என்பது அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் உள்ள அனைவரும் மற்றும் அரசு மற்றும் பிற நிறுவனங்களில் மக்களால் இயற்றப்பட்டு சட்டத்திற்கு பொறுப்பானவர்கள். சட்டத்தின் ஆட்சி என்பது பன்னாட்டு அமைதி மற்றும் பாதுகாப்பு அடிப்படையில் உருவானது. மேலும் அது மக்கள் உரிமைகளையும் மக்களின் பாதுகாப்பு அடிப்படை சுதந்திரத்தையும் காப்பது என்பது முக்கியத்துவம் பெறுகிறது என்பது சரியானது. டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை பற்றி சரியான கூற்றினை தேர்ந்தெடுத்தெழுதுக. இதில் சரியானது ஒன்று மட்டும். அவர் இந்த சபையின் மூத்த உறுப்பினராக தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இருபத்தி ஐந்தாவது வினா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு டேஸ் என்பவர் தலைமை தாங்கினார். Answer doctor Sachchidananda Sinha. சட்டத்தின் ஆட்சியை வடிவமைத்தவர் யார்? A V Dicey. இருபத்தி ஏழாவது, தேசிய கொடியின் வடிவமைப்பு இந்திய அரசியல் சபை நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது இருபத்தி ரெண்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இரு கட்சி முறை உள்ள நாடு? விடை பிரான்ஸ் மற்றும் பிரிட்டிஷ் மற்றும் அமெரிக்கா. தேசிய கீதம் பாடும் நேரம் அளவு ஐம்பத்தி ரெண்டு வினாடிகள். பிரான்சில் உள்ள கட்சி முறை பல கட்சி முறை. இத்தகைய முறையில் அரசாங்கத்தின் வாக்காளர்கள் மறைமுகமாக பங்கேற்கிறார்கள். பிரதிநிதித்துவ மக்களாட்சி. நீதி புனராய்வு கருத்துரு டேஸ் அரசமைப்பிலிருந்து பெறப்பட்டது. அமெரிக்க அரசமைப்பு. அரசு நிர்ணய சபையின் சபையால் தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் இருபத்தி நான்கு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்தியாவின் தேசிய பாடல் வந்தே மாதரம் பங்கிம் சந்திராவின் மிகவும் பிரபலமான நாவல் டேஸின் ஒரு பகுதியாகும். ஆனந்த் மத்.
இந்தியாவின் தேசிய கொடியை பின்வருவற்றில் யார் வடிவமைத்தது? பிங்கலி வெங்கையா. வந்தே மாதரம் என்ற பாடலை இயற்றியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. இந்த வினாவின் சரியான விடை ஏ. அதாவது கூற்று ஏ உண்மையாகும், காரணம் ஆர் தவறாகும். கூற்று உண்மையான கூற்று இதன் பார்க்கலாம். இந்திய அரசமைப்பு விதி முன்னூற்றி பன்னிரெண்டில் அகில இந்திய பணிகள் தொடர்பானவாகும். பொறுத்துக. பி. அமெரிக்க ஐக்கிய நாடுகள் காங்கிரஸ், ஜப்பான் டயட், பிரிட்டன் பாராளுமன்றம், டென்மார்க் போல்கட்டிங். பொதுநல வழக்கு முதன் முதலாக எந்த நாட்டில் கொண்டு வரப்பட்டது? அமெரிக்கா. இந்த வினாவிற்கு சரியான விடை ஏ. ஒன்று மற்றும் இரண்டு மட்டும். இந்தியா நீதி புனராய்வு என்ற கருத்துருவை அமெரிக்காவிலிருந்து பெற்றது. ஒன்றிய மற்றும் மாநில சட்டங்கள் இரண்டும் உச்ச நீதிமன்றத்தின் நீதி புனராய்வுக்குட்பட்டதாகும். நாற்பத்தி ஒன்றாவது வினா, நீதி புனராய்வு பற்றிய கீழ்காணப்படும் வா வாக்கியங்களில் எது எவை சரியானவை? இதில் சரியான விடை பி. இரண்டு மற்றும் மூன்று. இந்திய அரசியலமைப்பு நீதித்துறைக்கு நீதி புனராய்வு அதிகாரத்தை வழங்குகிறது. நீதி புனராய்வு அதிகாரத்தை அரசமைப்பு திருத்தம் மூலம் குறைக்க முடியாது. அடுத்த வினா, அமெரிக்க அரசியல் சாசனம் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை பதவியிலிருந்து நீக்கும் உரிமை. ஜெர்மனியின் வெய்மர் அரசியல் சாசனம் நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைத்தல். பிரிட்டிஷ் அரசியல் சாசனம் ஒற்றுமை குடியுரிமை ஒற்றை குடியுரிமை. ஐரிஷ் அரசியல் சாசனம் பாராளுமன்றத்தின் மேலமைக்கு பிரதிநிதிகள் நியமனம். கீழ்கண்ட எந்த நாட்டு அரசியலமைப்புடன் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை பெரும்பகுதி ஒத்துள்ளது? அமெரிக்க அரசமைப்பு. பின்வரும் அட்டவணையில் அட்டவணைகளில் மொழிகள் பற்றிய அட்டவணை எது? எட்டாவது அட்டவணை. அரசியலமைப்பில் எந்த பகுதி ஆட்சி மொழி பற்றி விவாதிக்கிறது? பகுதி பதினேழு. இந்திய அரசியலமைப்பின் எப்பகுதியில் மாநில அரசாங்கம் பற்றி விளக்குகிறது? பிரிவு நான்காவது பகுதி. கீழ்கண்டவற்றில் இந்திய அரசியலமைப்பின் பதி பதினோராவது அட்டவணையில் இல்லாதது இல்லாத சரத்து எது? விலங்கு வதைப்படுதலை தடு தடை செய்தல். இந்திய அரசியலமைப்பின் பதினோராவது பகுதி எதனை பற்றி விவாதிக்கிறது? மத்திய மாநில உறவுகள். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் எது சரியானது இல்லை? ஒன்பதாவது ஏயில் நகராட்சி பற்றி குறிப்பிடுகையில். பி. நகராட்சிகளுக்கென்று தனியொரு நிதி ஆணையம் உருவாக்குவதற்கு. அப்போ சரியானது. நகராட்சிகளுக்கு மானிய உதவி மாநிலங்களின் தொகுப்பு நிதியத்திலிருந்து கொடுக்கப்படுகிறது. மாவட்ட நிதிக்குழுவின் குழு அமைக்க, பெருமாநகர திட்டங்களுக்கு குழு அமைக்க.
அனைவரும் கல்வியை கொடுக்க வேண்டும் என்று இந்திய அரசு முன்னுரிமை கொடுத்தது எந்த வகுப்பிற்கு? ஒன்று முதல் ஐந்து. இந்திய அரசியலமைப்பின் பன்னிரெண்டாவது பகுதியானது மத்திய மாநில உறவுகளின் உள்ள ஒரு உறவை மட்டும் குறி குறிப்பிடுகிறது. நிதி உறவுகள். கீழ்கண்டவற்றை பொறுத்துக. பொருள் பொதுப்பணியாளர் தேர்வாணையங்கள். பதினான்கு. தேர்தல்கள். பதினைந்து. நெருக்கடி நிலை அம்சங்கள். பதினெட்டு. தீர்ப்பாயங்கள். பதினான்கில் ஏ. இந்திய அரசியலமைப்பின் இந்த அட்டவணையில் பஞ்சாயத்து முறையில் ஆற்றல், அதிகாரம் மற்றும் பொறுப்புகளை பற்றி குறிப்பிடுகிறது. பதினொன்றாம் அட்டவணை. இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் பஞ்சாயத்து முறையின் ஆற்றல், அதிகாரம் மற்றும் பொறுப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளன? பதினொன்றாம் அட்டவணை. Repeated questions.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.